திருச்சிற்றம்பலம். திருமுறைகளில் பழமொழிகள். பழஞ்சொற்களாகிய கருத்தாழமிக்க சொற்களை பெரியோர்கள் பழமொழிகள் என்று அறிவுறுத்தினார்கள். ஆம், ஊமனார் தம் கனா ஆக்கினான் ஒரு நொடி என்ற வரிகளை ஞானசம்பந்தர் ஒரு பழமொழியை பயன்படுத்தி தக்கன் செய்த வேள்வியை ஊமையன் தான் கண்ட கனவை யாரிடமும் சொல்ல முடியாததைப் போல சிவபெருமான் சிதைத்து விட்டார் என்பதை ஒப்பிட்டு காட்டுகின்றார். ஞானசம்பந்தர் தேவாரம், பண் கொல்லி, தலம் திருவுசாவுத்தானம். திருச்சிற்றம்பலம். தாமலார் போலவே தக்கனார் வேள்வியை, தாமலார் போலவே தக்கனார் வேள்வியை ஊமனார் தம்கனா ஆக்கினான் ஒரு நொடி. காமனார் உடல் கெட காய்ந்தயம் கண்ணுதல் சேமமா உறைவிடம் திருவுசாதானமே, சேமமா உறைவிடம் திருவுசாதானமே. ஏ. திருச்சிற்றம்பலம்.